வணக்கம்ங்க. பொன்னுச்சாமி தலைவதிங்க. எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தோம்ங்க.
ஃபிட்ஸ் வந்தாங்க.
பிட்ஸ் வந்துருச்சுங்க. வேறு ஹாஸ்பிட்டல் போனோங்க. அங்கே வந்து மருந்தில் கரைச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு செட் ஆகலைங்க. அப்புறம் பார்த்துட்டு நாங்கள் நேராக கோயம்புத்தூர் கேஜிக்கு வந்தோம்ங்க. அப்போ வந்து டிசிஆர் ராமகிருஷ்ணன் சாரை பார்த்தோமுங்க.
டிசிஆர் சாரை வந்து
அப்போ MRI scan பார்க்கும்போது தலையில் கட்டி இருந்துச்சுங்க. அதை வந்து எடுத்தால் தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராமகிருஷ்ணன் சார் உதவி பண்ணாருங்க. பேக்கேஜில் போட்டு தான் ராஜ்குமார் சார் பேக்கேஜ் போட்டுங்க. எங்களுக்கு ரொம்ப குறைவான கட்டணத்தில் ரொம்ப நல்ல முறையாக பண்ணி கொடுத்தாங்க.
அவர் தாங்க எங்களுக்கு தெய்வமே. ராஜ்குமார் சாருங்க மறுஜென்மமே கொடுத்த மாதிரிங்க அவர்.
ராஜ்குமார் சார் தானுங்க. வாழ்வுங்க,
அதே மாதிரி டிசிஆர் சாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாருங்க.
நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
நாங்கள் இந்த இது வந்து
வரும்போதெல்லாம் நாங்கள் அந்த எப்படி ஆகும்னு நினச்சி தான் வந்தோமுங்க. நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க.
நர்ஸ் ஐயோ நாங்கள் அம்மா அம்மான்னு நல்லபடியாக அந்த பிள்ளைக வந்து
நர்ஸுகெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. சொந்த எங்கள் பொண்ணுங்க மாதிரிங்க.
பிள்ளைக மாதிரிங்க நல்லபடியாக இருந்தாங்க.
அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாமே நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. எந்த டைம்னு இல்லாமல் அந்த அளவுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
கூப்பிட்ட நேரத்துக்கு நீங்கள் கூப்பிடுங்கம்மா, நாங்கள் ஓடி வர்றோம், நீங்கள் அதை பற்றியே பயப்பட வேண்டாம்.
நிர்வாகம் நல்ல நிர்வாகமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நம்பி போகலாமுங்க.
யாருமே இப்போ எதையுமே நினைக்க வேண்டியது இல்லைங்க. அங்கே போனால் காசு அதிகம் செலவாகுது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பொய்யான தகவலுங்க.
ஆனால் இது வந்து ஒரு மனிதாபிமானமான ஹாஸ்பிட்டலுங்க.
அதாவது மற்ற இடங்கள்ல வந்து நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நம்ம கேட்போங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் நாங்கள், என்னுடைய அனுபவத்துக்கு எனக்கு 53 வயசு ஆச்சுங்க. நானும் நிறையா ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்ட டாக்டருங்க ராஜ்குமார் சார் தானுங்க. அதே மாதிரி ராமகிருஷ்ணன் சாருங்க.
அதே மாதிரி ஒரு தடவைக்கு 3 தடவை க்ளீனிங் பண்ணுறாங்க, பாத்ரூம் வந்து கழுவுறாங்க, எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. நம்பி போகலாங்க.
கேஜிக்கு 100க்கு 100% நம்பி போகலாங்க.
அதான் பாருங்க, மனிதாபிமானம் உள்ள ஹாஸ்பிட்டல்னா அது கேஜிங்க.
ஆமாங்க. ராஜ்குமார் சாரை நான் மறக்கவே முடியாதுங்க எங்களால் வாழ்க்கையில்.
ராஜ்குமார் சாரை கும்பிட்டு படுக்கணுங்க.
அப்போ அதாவது மறுபிறவின்னு வச்சுக்கோங்களேன்.
மறு உயிர் கொடுத்தவரே அவர் தானேங்க.
ஆமாங்க, மறு உயிர் கொடுத்தவர் ராஜ்குமார் சார் தானுங்க. நன்றி.
நன்றிங்க.
50 years of caring, 50 years of excellence. KG Hospital.